வீட்டு உபயோக கேஸ் சிலிண்டர் விலை ரூபாய் ஐம்பது உயர்த்தப்பட்டிருப்பது மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. ஏழை எளிய நடுத்தர மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இந்நிலையில் மதுரை பெத்தானியபுரம் மேட்டுத்தெருவில் உள்ள மூன்று குடும்பத்தினருக்கு விலையில்லா கேஸ் சிலிண்டர் தமிழக வெற்றிக் கழகத்தின் மதுரை மாநகர தெற்கு மாவட்ட செயலாளர் தங்கப்பாண்டி தலைமையில் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் பெத்தானியபுரம் பகுதி செயலாளர் கே சோலைமுத்து, அறுபத்தி நாலாவது வட்டச் செயலாளர் ராகுல் ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செய்து வருகிறார்கள். இந்நிலையில் சிலிண்டர் வாங்க முடியாமல் பல்வேறு சிரமத்திற்கு ஆளாகி வரும் ஏழை எளிய குடும்பத்தினருக்கு விலையில்லா சிலிண்டர் வழங்கியது காண்போரை நெகிழச் செய்துள்ளது.
இந்த உலகளவில் வந்து கச்சா எண்ணெய் வந்து மிகப்பெரிய விலைவாசி வீழ்ச்சியை கண்டிருக்கு. ஆனால் அந்த நம்ம நாட்டில் வந்து பெட்ரோல் விலையும் ஏ- ஏறிக்கிட்டே தான் போகுது, கேஸ் விலையும் ஏறிக்கிட்டே தான் போகுது. அன்றாட தேவைகள் என்ன அது அடிக்கடி. ஆனால் முக்கியமாக என்னென்னா பெட்ரோல் விலையும் இந்த கேஸ் விலையும் ரொம்ப ஏறி போகுது. இது மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வாக தான் என்ன பண்ணுறோம், நம்ம டிவிகே சார்பில் என்ன பண்ணுறோம், நம்ம அண்ணன் நம்ம தங்கப்பாண்டி அண்ணனும் நம்ம ராகுலும் இந்த மாதிரியெல்லாம் நல்லபடியாக சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நாங்கள் டிவிகேல இருந்து இப்போ நம்ம தம்பி ராகுல், தங்கப்பாண்டி அண்ணன் எல்லாம் சேர்ந்து இந்த இப்ப எங்களுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. இந்த சிலிண்டர்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நிறைய நல்ல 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 உதவிகள்லாம் செய்யணும், நாங்களும் அடுத்து உங்களை இது பண்ணணும்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகத்துக்கு நன்றி சொல்கிறேன்.